அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி அப்டேட் வந்துருச்சுங்க. இது விநாயகர் சதுர்த்திக்கு தான் இந்த ப்ரோக்ராம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட விஜய் டெலிவிஷனில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். மகாநதி டீம் எல்லாம் மொத்தமாக போயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அவங்க ரசிகை லாவண்யா அப்படிங்கிறவங்க வந்து எடுத்திருக்காங்க. அதை எடுக்கிற அவங்க ஃபோட்டோ எடுக்கிறத சுவாமி வந்து பார்த்துட்டு அழகாக வந்து ரியாக்ட் பண்ணுவார். இப்படி இப்படி கையெல்லாம் காட்டுவார். பக்கத்தில் உட்காந்துருக்கிறது யார் அப்படின்னா நம்மளோட காவேரி, சரிங்களா? அவங்க தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் விஜய் உட்காந்துருக்காரு. சூப்பராக செமையாக இருக்குது ட்ரெஸ்ஸு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாத்தையுமே பார்த்து செமையாக வந்து என்ஜாய் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஸ்பெஷல் ஷோ இருக்குங்க, நிச்சயமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அப்டேட்டு சூப்பராக இருக்குது. இது நான் இன்னைக்கு இந்த டைமில் எதிர்பார்க்கல, அழகான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ப்ரோக்ராம் ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகும்போது செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறது தான். அன்னைக்கு நம்ம நிறைய பார்த்தோம் இல்லையா? மகாநதி டீம் மொத்தமுமே இருக்காங்க, சரிங்களா? அவ்வளோ எல்லாருமே இருக்காங்க. சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருப்பாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம சுவாமி செம்மையாக இருக்கார், சூப்பராக இருக்கார். அதுதான் நம்மளோட பாயிண்ட்டு. முக்கியமாக இன்றைக்கி படம், அவர் படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஒரு சென்னையில், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் நிறைய மாவட்ட.